ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ ஊழியத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான், அவன் உக்கிரத்தின் மிலாறு ஒழியும். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல நாம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான். இன்றைக்கும் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கன்பானவர்களே, நமக்கு பலன் இருக்கிறது என்று, நம்மால முடியும் என்று, நம்மிடத்தில் அதிகாரம் இருக்கிறது என்று அநேக காரியங்களை சிலருக்கு எதிராக அநியாயமாய் செய்கிற அந்த காரியத்தை குறித்து நீங்களும் நானும் சற்று கவனிக்க வேண்டும். இந்த இடத்துல யாருமே பார்க்கவில்லை, அவனுக்காக பேச ஒருத்தனும் இல்லை. என்னுடைய தாளந்த, என்னுடைய உயர்வை, என்னுடைய மதிப்பை நான் காட்டுவதற்காக யாரை வேண்டுமானாலும் கீழ்த்தரமாகவும் அவமானப்படுத்தி, வேதனைப்படுத்தி, சொற்களால் காயப்படுத்தி நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்று அடம் பிடித்து வருகிற அப்படிப்பட்ட நபர்களுக்கு வருத்தம் மட்டும்தான் அவர்களுக்கு ஏற்படும் என்பதை நீங்களும் நானும் சற்று கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் சராசரி வாழ்வில் நாம் மற்றொருவரை குறித்து சிந்திக்கிற சிந்தனையை விட்டுவிட வேண்டும். நாள்தோறும் நாம் காலையில் எழுந்து கொள்ளும் போது தேவனுடைய சமூகத்தில், தேவனாகிய கர்த்தர் சமூகத்தில் சென்று, ஆண்டவராகிய தேவனே, இப்படிப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்த வேண்டும். எந்த ஒரு கசப்பா இருந்தாலும், எந்த ஒரு கவலையா இருந்தாலும், எந்த ஒரு வேதனையா இருந்தாலும் அந்த நாளிலே அதை புதைக்க வேண்டும். மறுநாளிலே அதை எடுத்துக்கொண்டு போக கூடாது. அப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டு போவீர்களானால் அந்த உயர்வு, அந்த மேன்மை, அந்த அதிகாரம், அந்த பலன், அந்த உங்களுடைய மாயமற்ற நம்பிக்கை உங்களை படுகுழியில் தள்ளிவிடும். எனக்கன்பானவர்களே, இந்த பூமியிலே எந்த ஒரு மனிதனையும் ஜெயிப்பது நம்முடைய வேலை அல்ல. ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் எந்த மனிதனை நம்மை கொண்டு ஜெயிக்க பண்ண அவர் விரும்புகிறாரோ அந்த மனிதனை, அந்த மனிதனுக்கு முன்பாக, அந்த மனிதனுடைய சூழ்நிலைகளுக்கு, பலனுக்கு, அதிகாரத்துக்கு, படைபலத்துக்கு, பணத்திற்கு, இப்படிப்பட்ட காரியத்துக்கு முன்பாக நம்மை அவர் உயர்த்த வேண்டும் என்று அவர் விருப்பம் கொண்டால் அந்த காரியத்தை எவனாலும் தடுக்க முடியாது என்பதை நான் இந்த இடத்துல நிச்சயித்திருக்கிறேன். எனக்கன்பானவர்களே, நாம் யார் ஒருவரையும் குறித்து முதலாவது சிந்தனை பண்ணுவதை விட்டுவிட வேண்டும். ஒரு அளவிற்கு தான் சிந்தனை இருக்க வேண்டும். நித்தமும் ஒவ்வொரு நாளும் ஒருவனை குறிவைத்து அந்த ஒருவனை குறித்து பேசுவதும், அந்த ஒருவனை குறித்து குற்றம் சுமத்துவதும் இப்படிப்பட்ட காரியங்களை விட்டுவிட வேண்டும். தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அடுத்தவனை குற்றப்படுத்த நீ யார் என்று அப்படிப்பட்ட வார்த்தையை இந்த வேத வசனத்திலே கேட்கிறார். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பானவர்களே, அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான் என்று சொல்லுகிற அதே தேவனாகிய கர்த்தர் அடுத்த வசனத்திலே சொல்லுகிறார். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், கருணை கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான், அவன் தன் ஆகாரத்தில் தரித்திரனுக்கு கொடுக்கிறான். எனக்கன்பானவர்களே, கருணை கண்ணன் இந்த இடத்துல இந்த கருணை என்ற இந்த வார்த்தை குறித்து நாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் கருணை கண்ணன் என்று அதை இணைக்கும் போது ஒரு தேவனுக்கு பயப்படுகிற மனிதன் கருணை உள்ளத்தோடு கூட ஒரு காரியத்தை செய்து அந்த காரியத்தை தேவனுடைய நாமத்துக்கு மகிமையாய் செய்து அவருடைய சமூகத்தில் வைத்து அவருக்கு நன்றி செலுத்துவானானேல் அப்படிப்பட்ட கருணை உள்ளத்தை கொண்ட மனிதனுக்கு நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரிசளிக்கிற ஒரு காரியம் ஆசீர்வாதம். அப்படிப்பட்ட மிகுதியான ஆஸ்தியை ஆசீர்வாதத்தை உடையவனாய் காணப்படுகிற அவனுடைய வாழ்க்கையில் பின்பு வருகிற எல்லாவற்றையும் தனக்கடுத்தவைகளை எடுத்துக்கொண்டு தரித்திரருக்கு, இல்லாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு கொடுக்கிறான் என்பதை இந்த வேதத்திலே சுட்டி காட்டியுள்ளார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில மற்றவர்களை குற்றப்படுத்துவதோ, மற்றவர்களை குறை சொல்வதோ, மற்றவர்களுக்கு அநியாயத்தை செய்வதோ நம்முடைய வேலை அல்ல. ஒரு காசு சம்பாதிக்கிறதற்காக, ஒருவரிடத்தில் ஒரு அன்பை சம்பாதிக்கிறதற்காக, ஒரு உயர்வை சம்பாதிக்கிறதற்காக, ஒரு மேன்மையை சம்பாதிக்கிறதற்காக அடுத்தவர்களை யாரோ ஒருவரை அவமானப்படுத்தி அதை நமக்கு உண்டு பண்ண வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட அவமானங்களும் அப்படிப்பட்ட கேடானவைகளும் நமக்கு வந்து சேரும் என்பதிலே நீங்களும் நானும் சற்று கவனிக்க வேண்டும். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, இந்த நேரத்திலே நம்முடைய வாழ்க்கையில நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய காரியம், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை இந்த பூமியிலே கொடுக்கும் போது எல்லா அவமானத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டு அந்த சிலுவையை, அந்த ஆக்கினையை மனதார முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு நமக்காக அவர் ரத்தம் சிந்தினார். அப்படிப்பட்ட நல்ல தேவனை நினைத்து அவருடைய சமூகத்தை நாடி அவருடைய கிருபைகளை பெற்றுக்கொள்ள நாம் அவருடைய வார்த்தைகளை தியானிப்போம். இயேசுவையே நம்முடைய நம்பிக்கையாய் கொண்டிருப்போம். அப்பேற்பட்ட இயேசுவை நாடுங்கள். என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். Thank you. God bless you.